ஹாய் ஹால், எல்லாருக்கும் வணக்கம். இந்த vlog வந்து போன வாரம் டியூஸ்டே எடுத்த vlog தான். கிருஷ்ண ஜெயந்தி முடிச்சுட்டு அன்னைக்கு நைட் சும்மா ஒரு டாக் போயிட்டு இருந்தது. அப்போ மாமியார் அம்மாலாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மீனாட்சி அம்மனை பார்த்தே ரொம்ப வருஷம் கிட்ட ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் தானே இருக்குது, போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு all of a sudden plan பண்ணது தான் இது. நாங்கள் இப்போ தான் ரீசெண்டாக வந்து திருச்செந்தூரும் போயிட்டு வந்தோம். இது வந்து பிளான் பண்ணி தான் வந்திருந்தாங்க, இந்த வாட்டி ஊருக்கு போனால் திருச்செந்தூர் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. பட் இந்த பிளான் வந்து டோட்டலாக அன்பிளான்டு. காலையில் ஒரு நைன் ஓ கிளாக் போல் தான் கிளம்பியிருந்தோம். ராம்நாத் டு மதுரை வந்து டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தான் ட்ராவல். ஸோ ஃபஸ்ட்டு மீனாட்சி அம்மன் கோயில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அழகர் கோயில், திருப்பரங்குன்றம்லாம் பார்த்துட்டு வரலான்னு இருந்தோம். பட் வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தது. நாங்கள் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணுற வேலை இருந்துச்சு மதுரையில். ஸோ ஃபஸ்ட்டு நேராக நம்ம அழகர் கோயிலுக்கு போயிட்டு ஈவினிங்காக மதுரைக்கு போயிட்டு வரலான்ட்டு நேராக அழகர் கோயில் தான் ரீச் ஆனோம். நாங்கள் ரீச் ஆன டைம் வந்து லெவன் ஃபிஃப்டீன் போல். சரியான வெயில், காலை கீழே வைக்கவே முடியல. அழகர் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த கருப்பண்ணசாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே போகணும். ஸோ அங்கேயுமே வந்து கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. டியூஸ்டே அப்படிங்கிறதுனால தரிசனம் எல்லாமே ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ பீஸ்ஃபுல்லாக நாங்கள் தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. லாஸ்ட் டைம் நாங்கள்லாம் போனப்போ அங்கே யானை இருந்தாங்க. இந்த வாட்டி யானையே பார்க்க முடியல, கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. அழகரை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் நேராக மேலே ஏறிட்டோம். மேலே வந்து பழமுதிர்ச்சோலை இருக்குது. பழமுதிர்ச்சோலை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆறு படை வீடுகளில் ஆறாவது வீடு இந்த பழமுதிர்ச்சோலை. இதுக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குது, சோலை மலை அப்படின்ட்டு. எனக்கு இங்கெல்லாம் போனால் ஏதோ கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேச்சராக இருந்தாலும் சரி, ஒரு மாதிரி அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பழமுதிர்ச்சோலையிலுமே கூட்டம் இல்லை. அங்கேயுமே வந்து தரிசனம் ஃப்ரீயாக தான் பார்த்தோம். பட் நாங்கள் போனப்போ கரெக்டாக டுவெல் டென். ஸோ அப்போ அந்த உச்சிக்கால பூஜைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது நடந்துட்டு இருந்தது. ஸோ அதையுமே பார்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணோம்னா அதுக்கும் மேலே பழமுதிர்ச்சோலைக்கும் மேலே ராக்காயி அம்மன் கோயில் இருக்குது. அங்கே தான் நூபுர கங்கைன்னு ஒரு தீர்த்தம் வருது. பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே அந்த தீர்த்தம் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதையுமே பார்த்துட்டு கீழே வரும்போது இந்த மரம் இந்த மரம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நாவல் மரம் தான். முருகருக்கும் ஔவையாருக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடக்கும், சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்ட்டு. அது வந்து இந்த நாவல் பழம் மரத்துல இருந்து தான். ஸோ அதையுமே பார்த்துட்டு கீழே இறங்கி நேராக நாங்கள் திருப்பரங்குன்றம் தான் போயிருந்தோம். திருப்பரங்குன்றம் ரீச் ஆகிறதுக்கு டூ ஃபிஃப்டீன் கிட்ட ஆச்சு. நாலு மணிக்கு தான் வந்து கோயில் திறப்பாங்க அப்படிங்கிறதுனால அங்கேயே நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பாடு வந்து அம்மா வந்து கட்டிட்டு தான் வந்திருந்தோம். லெமன் சாதமும் புளியோதரையும். ஸோ அதையுமே சாப்பிட்டுட்டு ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் கோயிலுக்குள்ளே ரீச் ஆயாச்சு. எந்த கோவிலுமே வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கக்கூடாது. ஸோ அதனால் உள்ளே வந்து எதுவுமே நாங்கள் எடுக்கலை. இது வந்து திருப்பரங்குன்றம் கோயில் போகிறதுக்கு முன்னாடி நான் ஷாப்பிங் பண்ணது. ஏன்னா நாங்கள் நாலு மணிக்கு போனாலுமே அங்கே வந்து ஃபோர் ஃபிஃப்டீன் போல் தான் வந்து கதவு ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அது வரைக்கும் அந்த கோவிலை சுற்றி இருக்கிற ஷாப்ஸில் வந்து கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணியிருந்தேன்.
சில கடையிலலாம் நான் இப்போ எடுத்திருந்தது இல்லைங்களா, அதை வந்து அட்சய பாத்திரம்னு சொல்கிறாங்க. சில இடத்துலலாம் அது வந்து அரிசி கொட்டி வைக்கிற பாத்திரம்னு சொல்கிறாங்க. ஸோ லாஸ்ட் டைம் மாமியாருக்கு வாங்கிட்டு போய் கொடுத்துருந்தேன். நாத்தனார் வந்து கேட்டிருந்தாங்க எனக்கும் அந்த மாதிரி வாங்கி கொடுன்னு. ஸோ அதையுமே அங்கேயே தான் வாங்கியிருந்தேன். மதுரை வந்துட்டு ஜிகர்தண்டா குடிக்கலைன்னா எப்படி? மதுரையில் ஆக்சுவலாக பார்த்தோம், பட் அங்கே எங்களால் இறங்கி குடிக்க முடியல. Because அங்கே மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்ட்லாம் நடந்துட்டு இருந்தது. ஸோ கார் பார்க்கிங்லாம் நம்ம எங்கேயா விட்டுட்டு நம்ம போய் குடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால திருப்பரங்குன்றத்தில் தான் வந்து ஜிகர்தண்டா வந்து குடித்தோம். அங்கே தரிசனம்லாம் பார்த்துட்டு நேராக நாங்கள் மதுரைக்கு வந்தாச்சு. மதுரைக்கு வரும்போது டைம் வந்து ஃபைவ் ஓ கிளாக். ஸோ அங்கே வந்து நம்ம ஃபோன்ஸு, கேமரா, ஸ்மார்ட் வாட்சஸ், எந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸாக இருந்தாலுமே நம்ம வந்து லாக் ரூமில் போட்டுட்டு தான் போகணும். ஸோ அது மாதிரி போட்டுட்டு நான் கோயிலுக்குள்ளே ப போயிட்டு வெளியில் வரும்போது டைம் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி. ஸோ நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா ஷாப்பிங் கொஞ்சம் இருக்குன்னு. ஸோ இந்த ஃபேமஸான மதுரை சிக்கந்தர் ஷாப்பில் தான் போயிட்டு தோசைக்கல்லும் கடாயுமே வந்து வாங்கிட்டு இருந்தேன். இவங்க கிட்ட ஆன்லைன் பர்ச்சேஸுமே இருக்குது, ஆன்லைன் டெலிவரியுமே வந்து பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப நாளாகவே வந்து தோசைக்கல் வாங்கணுன்னே இருந்தேன். முன்னாடி வச்சுருந்தது சுத் சுத்தமாக துருப்பிடிச்சி போச்சு, அது மெயின்டைன் பண்ண முடியாமல். ஸோ இந்த வாட்டி வந்து தோசைக்கல்லுமே வாங்கிட்டேன். அம்மா வந்து சப்பாத்தி திரட்டுற மாவும் அதுக்கப்புறம் புட்டு செய்கிற அந்த வெசல்ஸுமே வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த vlog இதோட முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.